ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். என் பேர் ஹரிஷ்மா. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நாங்கள் கரூரில் இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேருமே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம். ஹவுஸ் ஒய்ஃப்னா நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஃப்ரீ டைம் சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கும். அந்த டைமில் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா டிவி சீரியல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா யூடியூப்ல ஏதாச்சும் வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் டைமை வந்து வேஸ்ட்டாக வீணாக்காம அந்த ஓய்வு நேரத்தை கூட நாங்கள் வந்து பயனுள்ள வகையில் மாற்றி எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு ஜாப் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஜாப் மூலமாக எங்களுக்கு வார வாரம் இன்கம் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த ஜாப் மூலமாக எங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது. ஸோ அந்த ஜாப் மூலமாக எங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சதுன்னா, நாங்கள் இது வரைக்கும் ஒரு வார வாரம் ஒரு 5000மோ அல்லது 6000மோ இன்கம் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த சிஸ்டர் எடுத்துட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு தான் இந்த ஜாப் பண்ணுறோம். நம்ம ஈஸியாக பண்ணலாம். நம்ம கிடைக்கிற ஃப்ரீ டைமை நம்ம வந்து எப்படி மிச்சம் பண்ணலாம், எப்படி காசு ஆக்கலாம் அப்படின்றதுக்காக இதை எடுத்து பண்ணுறோம். அந்த அப்புறம் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, தூங்குறது இதெல்லாம் விட்டுட்டு யார் யாருக்கு தேவைகள் அதிகமாக இருக்கோ அவங்க இந்த பிஸ்னஸ் எடுத்து ஈஸியாக பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் அக்கா சொல்லுவாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு ஜாப் வேணும், நீங்களும் உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து 8883924555. இந்த எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நாங்கள் எப்படி வந்து லைஃப்பில் வந்து எப்படி இன்கம் எடுக்கிறோமோ அதே மாதிரி உங்களுக்கு இன்கம் எடுக்கிறது எப்படி சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறோம். Thank you so much.
Thank you.